அன்புள்ள Astroglitz அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் புதன் வக்கர பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். புதன் பகவான் அக்டோபர் 27ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். சுபகிரகம் புதன் என்று சொல்வோம். நவகிரகத்தில் புதன் பகவான் சுபகிரகம். அவர் கல்விக்கு அதிபதி. ஞானம், வித்தைகள், வாக்கு சாதுரியம், சாதுரியமான பேச்சுக்கு புதன் நல்லபடியாக இருக்க வேண்டும். புதன் உச்சம் அடையும் இடம் கன்னிகா ராசி. அவர் நீச்சம் அடையும் இடம் மீன ராசி. சங்கீதம் சம்பந்தப்பட்டது, ஜோதிடம் சம்பந்தப்பட்டது, வியாபாரம், ஜவுளி வியாபாரம், வட்டி தொழில், ஐடி சம்பந்தமான தொழில்களுக்கு புதன் பகவான் சாதகமாக இருத்தல் வேண்டும். உயர்கல்வி பயில விருப்பம் உள்ளவர்களுக்கு புதன் பகவான் சாதகமாக இருக்க வேண்டும். புதன் சாதகமாக இருந்தால் தாய் மாமன் உடைய உறவு நன்றாக இருக்கும். ஆகவே புதன் வக்கர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மேஷ ராசினருக்கு குரு பகவான் அவர் 9ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அவர் உரியவர். தற்சமயம் மேஷ ராசினருக்கு புதன் வக்கர பலன், வக்கரம் சாதகமாக இருப்பதால் வெற்றி, புத்திரபாகியம் கிடைக்கும். வஸ்திர தானங்களை பெறுவார்கள். தனலாபம் கிடைக்கும். மகிழ்ச்சி உண்டாகும். மாணவர்கள் நன்கு படிப்பர். கிரகிப்பு திறன் நன்கு மேம்படும். நன்றாக படிப்பர். உயர்கல்விக்காக முயற்சி செய்யலாம். வெளிநாட்டில் உயர்கல்விக்காக இடம் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறலாம். போட்டித் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெற்று நல்ல விதமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். ஷேர் மார்க்கெட்டில் லாபத்தை காணலாம். ஷேர் மார்க்கெட்டில் எவ்வளவு முதலீடு செய்தார்களோ அதை விட 10 மடங்கு 20 மடங்கு லாபம் கிடைக்கும். ஜவுளி வியாபாரம் நன்றாக இருக்கும். இதுவரை குழந்தை விட்டு இல்லையே, புத்திரபாகியம் இல்லையே என்பவர்களுக்கு புத்திரபாகியம் கட்டாயம் உண்டாகும். ஆக புதன் வக்கரம் அடைவதால் நன்மைகள் உண்டு. தற்சமயம் புதன் பகவான் சாதகம். குரு பகவான் 3இலிருந்து 4ஆம் இடத்துக்கு சென்றிருக்கிறார் மேஷ ராசியினருக்கு. சனி பகவான் ஏழரை சனியில் விரய சனியாக இருக்கிறார். இந்த நேரத்தில் புதனினுடைய அனுசரிப்பு அவர்களுக்கு உற்சாகத்தை தரும்.
புது மன மகிழ்ச்சி உண்டாகும். நட்புறவில் நன்மைகள் ஏற்படும். நல்ல சேர்க்கை உண்டாகும். புதன் சாதகமாக இருந்தால் நல்ல சேர்க்கை உண்டாகும். ஆகவே ஷேர் மார்க்கெட்டில், யூக வணிகத்தில், ஆன்லைன் பிஸ்னஸில், ஐடி தொழிலில், வியாபாரத்தில், ஜவுளி வியாபாரத்தில் அனைத்திலும் வெற்றி பெறலாம்.